தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நிமிஷம், இன்னும் நேரலை முழுசா வந்து சேரல, அதனால காத்திருக்கேன். வந்த உடனே ஆரம்பிச்சிடலாம். ஆஹ் மகிழ்ச்சி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன், அதனால தயார் பண்ணிப்போம். மகிழ்ச்சி வந்துட்டு ஆஹ் அனைவருக்கும் மீண்டும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை நாம் துவக்குகிறோம். மானம் என்ற அதிகாரத்தில் பத்தாவது திருக்குறள். இழிவரின் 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 வாழாத மானம், இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஒளி தொழுது ஏத்தும் உலகு. இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. மீண்டும், அதாவது இதுல வருத்தமான ஒரு செயல் என்னன்னா, இந்த திருக்குறள்ல சொல்லப்பட்ட கருத்துக்களை நாம் தவறாக புரிந்து கொள்கிறோமோ அப்படின்ற எண்ணம் இருக்கு. ஏன்னா என்ன சொல்றாரு அப்படின்னா, பழி வரும்போது, இழிவு வரும்பொழுது வாழாத மானம், இந்த மான உணர்வால் அவர்கள் இறந்து போய்விடுகிறார்கள். வாழாத மானம் உடையார், அப்படி உடையவர்களை ஒளி தொழுது, உடையார் ஒளி, உடையார் ஒளினா உடையவர்களுடைய ஒளி, அவர்களுடைய புகழை தொழுது அதை வந்து பெருமையாக பேசி ஏத்தும் உலகு, அந்த அந்த அவர்களை வணங்கி அவர்களை புகழ்ந்து வாழும் இந்த உலகு அப்படின்றத வள்ளுவர் சொல்கிறார். இழிவரின் அப்படின்ற வார்த்தையை தான் இங்க பயன்படுத்துறாங்க. இழி வரும் அப்படின்றது, இழி வருது அப்படின்றது, இழிவு இழிவு நிலை அப்படின்றது எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். ஆனா அதே வள்ளுவர் தான் ஏழாவது திருக்குறள்ல, அதாவது எட்டாவது திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, மருந்தோ மற்று மருந்தோ மற்று ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகமை பீடு அழிய வந்த இடத்து. இப்ப அது என்ன சொல்றாரு, எட்டாவதுல என்ன சொல்றார், தற்கொலை வழி அல்ல, மரணம் என்பது வழி அல்ல, அது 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 கிடையாது அப்படின்னு சொல்லி முடிச்சார். ஒன்பதாவது திருக்குறள்ல என்ன பேசுறாருன்னா, இது போன்ற மக்களும் இருக்கிறார்கள். எது போன்ற மக்கள்? இவங்க தற்கொலை செய்து கொள்வது, மீண்டும் சொல்றேன், இவங்க தற்கொலையை பற்றி வள்ளுவர் பேசவில்லை.
ஐயோ இது இல்ல இல்ல நான் தற்கொலை பண்ணி அது பேசல. ஆனால் சில மனிதர்களுடைய உளவியல் அடிப்படையில் அவர்கள் அந்த நிலையை அடையும் பொழுது அந்த மான உணர்வு என்பது அவர்களை கொன்றுவிடும். இதுதான் உண்மை. ஒரு படபடப்பு, ஒரு நெஞ்சு. இப்ப மீண்டும் பாண்டியனை பற்றி நம்ம பேசும்போது பாண்டியன் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாண்டியன் தற்கொலை செய்து கொண்டானா? கிடையாது. கெடுக என்ன ஆயுள்னு அவங்க சொன்னாங்க. நான் கத்தியால குத்திக்கிட்டானா? தன்னுடைய மூச்சை புடிச்சு நிறுத்தினானா? தனக்கு மரண தண்டனை விதிக்க சொல்லி அவன் சொன்னானா? இல்ல, அவன் இறந்துட்டான். அவனால அந்த பதட்டத்தை தாங்க முடியல. நான் இவ்வளவு பெரிய தவறை செய்து விட்டேனே, என்னுடைய குடும்பத்திற்கு பழி. அவன் கோவலனை கொன்னதுக்காக உண்மையிலேயே வருத்தப்படலை. அவன் தன்னுடைய குடும்ப பாரம்பரியத்தை நான் குலைத்து விட்டேனே. அதாவது என்னன்னா, இந்த தொண்ணூத்தி ஒன்பது ரன் அடிச்சவன் இந்த நூறு ரன் அடிக்காம தொண்ணூத்தி ஒன்பதுல அவுட் ஆகும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்க காப்பாற்றிய ஒன்றை அடுத்தவர்கள் காப்பாற்றிய ஒன்றை அடுத்தவர்கள் காப்பாற்றிய ஒன்றை என் கையில வரும்போது நான் தவறு விட்டு விட்டேனே என்ற வருத்தம். இதுதான் அவரை வந்து என்ன பண்ணிடுச்சு, இந்த மாதிரி ஒரு நிலைக்கு வந்துருச்சு. பாண்டிமாதேவியும் தற்கொலை செய்து கொள்ளவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். பாண்டிமாதேவியும் தன் கணவன் மீது கொண்ட காதலால் அவங்க இதயம் நின்று அவர்கள் இறந்தார்கள். அப்படியே மேல விழுந்து அப்படியே இறந்துட்டாங்க. அப்புறம் இது இதுல என்ன நடக்குது அப்படின்னா, அவர்களுடைய ஒரு ஒரு பொருள் இல்லாமல் அவர்களால் வாழ முடியவில்லை அப்படின்ற இடத்துல அதை மானம் என்று பேசுகிறார்கள். அந்த மானத்தை அவர்கள் இழக்கும் பொழுது உயிரை, அதாவது மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல பேசுவார். என்ன பேசுவார்னா, அவன் வந்தானா, அவன் வந்தான், வந்து என்னைய வான்னு கூப்பிட்டான், பாடம் சொல்லி கொடுத்தான், எல்லாம் சரி, எல்லாரும் யார் யாரெல்லாம் கைலாயம் வரீங்க இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லும் போது எல்லோரும் போயிட்டாங்க, ஒரு சிலரை தவிர. மாணிக்க வாசகர் மட்டும் போலன்னு சொல்லல, ஒரு சிலரை தவிர எல்லோரும் அங்க போயிட்டாங்க. ஒரு நொடி நம்ம போலாமா, ஏன் அவர் என்ன ஒரு விளையாடுறாரா இப்படின்ற மாதிரி ஆஹ் ஒரு சிந்தனையில போகாமல் விட்டு விட்டு விட்டார் மாணிக்க வாசகர். அந்த ஒரு நொடியில என்ன நடந்துச்சு, எல்லோருமே அப்படியே வை கைலாயத்துக்கு போயிட்டாங்க, அப்படியே மறைஞ்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே அவரால் தாங்க முடியல. இதே நிலை யாருக்கும் வந்திருக்கும் அப்படின்னா திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையிலே நடந்திருக்கும். இதை பார்த்த உடனே மாணிக்க வாசகருக்கு தாங்க முடியல. அவரே எழுதுகிறார், சிலர் என்ன செஞ்சாங்க அப்பயே, ஐயோ நான் இவ்வளவு பெரிய வாய்ப்பை நான் எனக்கு கிடை ஜென்மம் ஜென்மமா கிடைக்காத ஒண்ணு நான் விட்டுட்டேனே. இப்ப இங்கே வள்ளுவர் என்ன சொல்றார், எனக்கு கிடைத்த ஒன்று, எனக்கு வழி வழியாக வந்த ஒன்று, அதை நான் தவற விடும் போது உயிர் வாழ முடியவில்லை. மாணிக்க வாசகர் என்ன சொல்ற, எனக்கு கையில கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிச்சு, நான் தவறு விட்டுட்டேனேன்னு அந்த மனிதர் புலம்புறாரு. ஆனால் அவர் இறக்கவில்லை.
அவருக்கு இறப்பு வரல. ஆனா அவரே பதிவு செய்கிறார், அவரோடு செல்லாத சிலர் அங்கேயே விழுந்து கீழே விழுந்து அப்படியே செத்து போயிட்டாங்க. ஐயோ, இவ்வளவு பெரிய வாய் நான் தெரிஞ்சு தவறு பண்ணிட்டேனே, இவ்வளவு பெரிய வாய்ப்பு என்கிட்ட இருந்தது நான் விட்டுட்டேனே அப்படின்னு நினைச்சு மண்ணில் புரண்டு அழுது அவர்களுடைய உயிரை மாய்த்தார்கள். சிலர் பாறையில் முட்டி கொண்டார்கள், சிலர் அங்கிருந்து என்ன பண்றதுன்னு தெரியல மலையிலிருந்து குதித்தார்கள். இப்பெல்லாம் மாணிக்கவாசகர் எழுதுறாரு, பைத்தியம் ஆயிட்டாங்க சில பேர். அப்படின்னா மாணிக்க வாசகர் சாகலையே, அவர் மானமில்லாதவர்னு சொல்றதா அப்படின்னா அது கிடையாது. சிலருடைய உடல் அமைப்பு இருதய பலகீனமாக இருக்கக்கூடியவர்கள் எதை அவர்கள் ரொம்ப பெருசா நினைக்கிறாங்களோ, எதை வந்து ரொம்ப ரொம்ப அதுக்காகவே காத்து கொண்டிருக்கிறார்களோ, அது கிடைக்கும் போதும் அது விட்டு போகும் போதும் அவர்களுக்கு இந்த நிலை வருகிறது. உளவி உளவியல் அடிப்படையிலும் மருந்தியல் அடிப்படையிலும் இது நடக்குது. அப்புறம் அந்த இடத்துல நம்ம இங்க என்ன பாக்குறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு என்ன சொல்றது, ஒரு செயலை நம்ம வந்து இப்ப என்ன சொல்றதுன்னா, ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல அந்த அதுக்கு முன்னாடியே என்னன்னு தெரியல, ஒருவர் வந்து ஜெயிக்கிறார். அது ஒரு பல தோல்விகளை கண்டு கண்டவர். எம்எல்ஏ நிக்கிறார், தோக்குறார். இது அஞ்சாறு வாட்டி தோத்துட்டார், ஆறாவது வாட்டி ஜெயிச்சிட்டாரு. வெற்றி பெற்றார் என்ற செய்தி வரும்போது அந்த அதுல ஹார்ட் அட்டாக் வந்தாரு. என்ன அர்த்தம்? நான் நினைக்காத ஒண்ணு எனக்கு கிடைக்கும் போதும், என்கிட்ட இருக்கக்கூடிய ஒண்ணு நான் மிகப்பெரிய ஒன்றை நான் தொலைக்கும் போதும் இந்த அதிர்ச்சி வருகிறது. அதைத்தான் இங்க பேசுறாங்க. இந்த இடத்துல என்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னை விட்டு போகும்போது, அந்த மிகப்பெரிய பாரம்பரியம் என்னை விட்டு போகும்போது என்ன நடந்துச்சு? இழிவரின் வாழாத மானம். எனக்கு கெடுதல் வரும்போது இல்ல, இழிவு வரும்போது. அப்படின்னா இது இழிவு அப்படின்றது துன்பம்னு எடுத்துக்கிறதா, நிலை தாழ்ந்து வருகிறது என்பதை எடுத்துக்கிறதா? அப்ப அவர்கள் வாழாத மானம்னா தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று பொருள் அல்ல. அவர்களுடைய அந்த சூழல்ல அவங்களுக்கு இதய அடைப்பு வருகிறது. என்ன பண்றதுன்னே தெரியல. பிளட் பிரஷர் பிச்சுக்கிட்டு போகுது. சிலருக்கு மூளையோட நரம்பு வெடிச்சிடும். ஏதோ ஒண்ணு நடக்குது அங்க. அப்படின்னா அந்த அந்த இடத்துல என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அதிகபட்ச அழுத்தத்தை அவர்கள் சந்திக்கிறார்கள். அதிகபட்ச அழுத்தத்தை அவர்கள் சந்திக்கும் நடந்து விடுகிறது.
ஃபோன் சார் சார்ஜர் போதுமா? அங்கேயே போட்டுக்கிறியா?
இதுதான் இங்க இருக்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய ஒன்றாக நம்ம இருக்கணும், நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா மருந்தியல் அடிப்படையில் மிகப்பெரிய அழுத்தத்தை உளவியல் அடிப்படையில் மிகப்பெரிய அழுத்தத்தையும் அவர்கள் சந்திப்பதால் அவர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள். இவர்களாக நாடி செல்லவில்லை. மீண்டும் சொல்றேன், ஏன்னா இதை தவறா புரிஞ்சுக்கிட்டு நீ இன்னுமே உயிரோட இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது அவனுடைய உள்ளம் எவ்வளவு, அப்படின்னா தற்கொலையை நாம் வேண்டுகிறோமா அப்படின்னா கிடையாது. தற்கொலை செய்பவர்களை இந்த உலகம் பாராட்டாது, தொழாது. மீண்டும் அதை சொல்றேன், அந்த நொடி ஐயோ நான் தவறு செஞ்சுட்டேனே அப்படின்ற நினைக்கிற நொடியில அந்த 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 எண்ணம் அந்த உடல்ல போய் பண்ணும்போது இதய வெடிப்போ இல்ல ரத்த நாளங்கள்ல வெடிப்போ ஏற்பட்டு இதயத்தை நிறுத்தி அது உயிர் பிரியுது இல்லையா? அதைத்தான் நீங்க பேசுகிறார். அது அதனால் வாழாத மானம். ஏன்னா அதைத்தான் போனதுலயும் பேசினாங்க, வாழாத மானம் உடையார். அப்ப அது அதை அதை வந்து அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒளி தொழுது ஏத்தும் உலகு, அவர்களுடைய புகழை இந்த உலகம் தொழுது ஏத்தும். மீண்டும் சொல்றேன், தற்கொலை செய்பவர்களை பற்றி பேசவில்லை. இது இயல்பான மரணமாக அமைய வேண்டும். இயல்பாகவே அவர்களுக்கு அந்த நொடியில ஏற்படும். ஆனா கொஞ்ச நேரம் அவங்க தாக்கு பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க இறக்க மாட்டாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது நீங்க பல பேரை நீங்க பேசலாம். இழிவரின் மான அப்படின்னா பாரதியார் அவ்வளோ ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்து இறங்கி வந்தார். மிகப்பெரிய ஒரு நல்ல பதவியிலிருந்து காந்தியடிகள் இறங்கி வந்தார். வ உ சி அவர்கள் மக்களுக்கு தொண்டு செய்ததால் இறங்கி வந்தார். கடையில உட்கார்ந்து கணக்கு எழுதினார். சுப்பிரமணிய சிவா தொழுநோயால் இறந்து போனார். ஆஹ் நம்முடைய விவேகானந்தர் கேன்சரால இறந்து போனார். ராம ராமகிருஷ்ணர் மரணத்தை தழுவினார். இதெல்லாம் இழிவு, அதெல்லாம் ஏன் அவங்க செத்து போல, ஏன் அந்த நொடியிலேயே அவங்க செத்து போயிருக்கணுமே அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா அது தவறு, தவறு. அதாவது நம்ம நம்ம இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கோணம் வந்து தவறாயிடுது. நான் முன்னாடி பல முறை சொல்லியிருக்கேன். இலங்கையில ஒரு ஐயா ஒருத்தர் இருந்தார், மிகப்பெரிய ஒரு மனிதர். அவர் வந்து ஒரு ஆசிரமம் ஒண்ணு வச்சிருந்தார். இலங்கையில வந்து இப்ப சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த போது அப்ப அங்க தேயிலை தோட்டம், அதாவது இதுல இருக்கக்கூடிய பெண்கள், இளம் பெண்கள் கர்ப்பம் ஆகிட்டே இருந்தாங்க. கர்ப்பம் ஏன்னா அது அங்க இருக்கக்கூடிய ஆங்கில சிப்பாய்கள் காரணமாக இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் காரணமா இருக்கலாம், நிறைய விஷயங்கள். ஏன்னா இன்னமும் மலையக தமிழர்களுக்கு அந்த பிரச்சனை, அதாவது அவங்களுடைய வாழ்வியலுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்ககிட்ட முறை தவறி நிறைய கர்ப்பம் நடந்து அவங்க போறாங்க. ஆனா அப்போதைய அரசு என்ன சொல்லுதுன்னா, கணவர் பெயரை பதிவு செய்தால்தான் அந்த அரசு மருத்துவமனையில சேர்க்க முடியும், அவங்களுடைய பிரசவத்துக்காக அவங்க பண்ண முடியும். கணவர் பெயர் என்ன எழுதுறது எவனே தெரியாது. அப்படின்னா அந்த இடத்துல, ஏன்னா அதிகாரத்தினால் நடக்கக்கூடிய ஒன்று, எவனே தெரியல என்னன்னு எழுதுறது அப்படின்ற இடத்துல பல பெண்கள் சாக அவங்க போய் ஐயாட்ட முறையிட அவர் சொன்ன சொல்றாரு, ஒண்ணும் இல்ல, என் பேரை எழுதிடுமா, கணவர் பேர் தானே, குழந்தைக்கு அப்பா தானே, என் பேரை எழுது. மருத்துவமனைக்கு போனா தொடர்ந்து பல நூறு இல்ல ஆயிரம் பெண்களுக்கு மேல அப்பா பெரியாரு இந்த சாமியார், அப்பா பெரியாரு இந்த சாமியார், அப்பா பெரியாரு இந்த சாமியார். ஆங்கில அரசு பார்த்துச்சு, என்னையா அவன் ஆசிரமம்னு வச்சுட்டு ஏதோ நடத்திட்டு இருக்கான் போல இருக்கே, சரியில்லை, அவனை தூக்கி உள்ள போடணும்னு உள்ள போட்டாச்சு.
உள்ள போட்ட பிறகு அஹ் நீதிமன்றத்துக்கு போறாங்க. அங்க நீதிமன்றத்திலையும் அந்த மனிதர் இப்ப நீ காரணமானா அவர் என்ன சொல்ற, எல்லாருக்கும் தந்தை அவ்வளவுதானே, நான் தான். அவர் மறுக்கவே இல்லை, ஆமான்னு சொல்லிட்டார். ஆனால் அவரை பற்றிய தெரிந்த ஒரு மனிதர் அங்க போய் அவருக்கு வாதிடும் போது அவர் சொல்றார், இது உங்களுடைய சட்டத்தினால் வந்தது. நீங்க யோசிங்க, ஒரு ஒரு பெண், அதாவது ஒரு பெண் சார்ந்த ஒரு ஆன்மீகவாதியை சொல்றாங்க, ஒரு ஒரு மனிதரை சொல்றாங்க, எவ்வளவு பெரிய இழுக்கு, ஏன் அந்த மனிதர் சாகல? அப்ப நான் இந்த சில திருக்குறள்ல எல்லா நேரங்களிலும் எல்லா பொருளையும் அப்படியே எடுத்துக்க முடியாது. அந்த மனிதர் போற்றுறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அரசு ஐயோ இவ்வளவு பெரிய மனிதரையா நான் சந்தேகப்பட்டேன்னு அரசே அவரை விடுதலை பண்ணி அந்த விதியை மாற்றுகிறார். கணவர் பெயரை எழுதணும் அவசியம் இல்லை அப்படின்னு மாற்று மாற்றுகிறார்கள். அப்ப நான் இந்த இடத்துல எது தவறாக நடந்தது? அப்ப நான் அந்த மனிதர் ஏன் சாகல? இந்த இந்த திருக்குறளின் விதிப்படி அவருடைய புகழ் உண்மையிலேயே அவர் அப்படி சாகாததுனாலதான். செத்திருந்தா எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க, இந்த மனுஷன் புகழ் அதாவது மானம் கெட்டதுனால சாகல இல்ல, மானத்தை கெடுத்துட்டு செத்துட்டான் அப்படித்தானே பேசியிருப்பாங்க. அந்த மனிதர் மேல இருக்கக்கூடிய அந்த நல்ல பண்பு வெளியவே வந்திருக்காது. அப்ப நான் இந்த இடத்துல இந்த திருக்குறள்ல நாம் சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம பொருளை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா இடங்களிலும் இந்த திருக்குறளை நாம் பொருள் எடுத்துக்கொள்ள முடியாது, சிறந்தது என்று நாம் சொல்லிவிட முடியாது என்பதை சொல்லி, அதே நேரத்துல வள்ளுவர் ம தற்கொலையை பற்றி இங்க பேசல, அது இயல்பாக நடக்கக்கூடிய மரணத்தை பற்றி பேசுகிறார் என்பதையும் சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நான் கருத்து வழங்குவதற்காக நம்முடைய கோபாலையா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்கய்யா. கோபாலையா ஐயா இருக்கீங்களா? சந்திரமோகன் ஐயா?
ஐயா
பாருக்கிறேன்.
ஆஹ் வாங்க வாங்க, நீங்க கருத்து சொல்லுங்க. உங்களை தான் ஐயா கூப்பிட்டு இருக்கேன்.
கோபாலையா சொல்லுங்க சொல்லுங்க.
கோபாலையா தான் வாங்க ஐயா. இல்ல கோபாலையா வந்துருங்க.
நன்றிங்க நன்றிங்க.
ம்.
தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர், தலைவர் மற்றும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டியாக அமைந்திருக்கக்கூடிய பெருமைக்குரிய முனைவர் முதல்வர் ஐயா அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஐஸ்வர்யா அம்மையார் அவர்களுக்கும், ஜாய் ஜெனிஃபர் அம்மா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்ல சிந்தனை. இதுல ரொம்ப நுட்பம் என்னன்னா, இதை உள்வாங்குவது கடினம். எல்லாரும் எப்படி வாங்கியிருக்கோம் அப்படின்னா, தவறு செய்தா இறந்து போயிட்டான், முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். போற போக்குல நடக்கிறது மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. அது அல்ல, எதனால் இப்படி நடந்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை பெரிய அளவுல நம்முடைய நிறுவனர் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. பாண்டிய மன்னன் பாண்டிமாதேவி, அதே போல மாணிக்க வாசகருக்கு ஏற்பட்ட சூழல். அடுத்தது நம்ம வாழ்கின்ற வாழ்க்கையிலே திடீரென்று அளவுக்கு அதிகமான ஒரு புகழ் சேர்ந்தாலும் நம்மளால் வாழ முடியாது. அளவுக்கு அதிகமான குறை நேர்ந்தாலும் நம்மளால் வாழ முடியாது. அது அதிக திடீர்னு வர்றது. அதுதான் ஒன்று பல பேர் முன்னாடி வந்து நம்ம மாநில லாட்ரி சீட்டு நடத்துனாங்க. அதுல உனக்கு ஒரு கோடி ரூபா விழுந்துச்சுன்னா நீ என்ன செய்வ? இப்ப நான் சொல்றது ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கோடி ரூபா விழுந்துச்சுன்னா நீ என்ன செய்வ, உனக்கு பரிசு கிடைச்சதுன்னா என்ன செய்வ அப்படின்னு கேட்டா, அதை கேட்டதுமே மயங்கி விழுந்து பல பேர் இறந்து போயிருக்கு. அந்த பணத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் திடீரென்று ஓர் அதிர்வு, அந்த அதிர்வு ஏற்பட்டாலே பல பேர் மனம் தாங்க முடியும். ஆனால் அதை மென்மையாக ஏற்றுக்கொண்டு எனக்கா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தன்மை தன்மையப்படுத்தி கொண்டு அடுத்த செயல்பாட்டுக்கு அவர்கள் ஆட்படுவார்களே. ஆனால் அவர்கள் நிறைந்த செல்வத்தோடு நீடூடி வாழ்வார்கள். ஆனா அந்த இடம் வரை அந்த குறிப்பிட்ட நேரத்துல தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாம தான் பல பேர் மாறி போயிடுறாங்க. ஆனா இந்த திருக்குறளை பார்க்கிற போது இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. மானக்கேடு வந்த இடத்திலே உயிர் வாழ முடியாத மானம் உடையாரது புகழை புகழ் வடிவை உலகத்தார் வணங்கி துதிப்பர். ஒருத்தருக்கு வந்து மானக்கேடு வந்துருச்சு. அந்த மானக்கேடு வந்த இடத்திலே உயிர் வாழ முடியாது. அதோட அவ்வளவுதான் முடிச்சுக்கணும்ல, கெட்டு போயிட்டேன், என் வாழ்க்கை இப்படி ஆகி போச்சு அப்படின்னு முடிச்சுக்கணும்ல. இல்ல, அந்த மானமுடையாரது புகழ் வடிவை உலகத்தார் வணங்கி மகிழ்வர், துதிப்பர், போற்றுவர். ஏன்னா அது அதுல இறக்கல, கொஞ்ச நாள் அப்படியே இருந்துட்டார். அவரை வந்து போற்றி மகிழ்வர். ஏன் அவருக்கு போற்றணும் அப்படின்னு கேட்டா, அந்த செயல்பாட்டை ஏற்றுக்கொண்டார், அதன் வாயிலாகவும் நிலையை புரிந்து கொண்டார், அதன் மூலமாக வாழ்வதற்கு அவர் துணிவு பெற்றார். அவர் போற்றல, மற்றவங்க தான், வானுலகத்தார் தான், இது உலகத்துல இருக்கக்கூடியவங்க தான் அவங்க வந்து போற்றுகிறார். அந்த போற்றுதல் உணர்வு எல்லோருக்கும் வேணும். ஆனா அவர் நிலையா நின்று நின்று இருந்தால் தான் அது பொருந்தும். அவர் உடனடியாக முடிவெடுத்திருந்தால் அது பொருந்தாது என்பதை தான் வலியுறுத்துகிறார். எந்த இடத்துலையும் பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். என்ன முடிவு என்ன என்பதை உள்வாங்கி அதற்கடுத்து தன்னுடைய நிலைப்பாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்பது அந்த குறளினுடைய மையப்பொருளாக அமைந்திருக்கிறது. எனவே மானம் என்பது என்ன அப்படின்னா உயர்வாகவும் இருக்கலாம், தாழ்வாகவும் இருக்கலாம், நடைமுறை வாழ்க்கையாகவும் இருக்கலாம். அதில் தன்னிலை மாறிவிடுவது அப்படின்னு வர்ற போது அந்த மாற்றங்கள் ஏற்படுகின்றன. நம்முடைய ஆன்மீக பெரியவர்களையும் வரிசையாக பட்டியலிட்டு காட்டினார்.
அவங்க சுதந்திரத்துக்காக பாடுபட்ட கப்பலோட்டிய தமிழர், வ உ சி, அடுத்து சுப்பிரமணிய சிவா, பாரதியார் என்று பெரிய அளவில் ஒரு பட்டியலையும் கொடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம உள்வாங்கிறதுல ரொம்ப மகிழ்வு. அவங்க எதற்காக வாழ்ந்து மறைந்தார்கள் என்பதை எடுத்துச் சொல்லுகிற போது சிறப்பாக இருக்கு. அதில் தொழுநோய் பற்றி கொண்டு சுப்பிரமணிய சிவாவெல்லாம் படாத பாடுபட்டார். அவரை வரவேற்க வந்தவங்க கூட அவருடைய அடையாளம் தெரியாம கடந்து போயிட்டாங்க, வ உ சியும் பாரதியார். அப்புறம் இவர் தான் கூப்பிட்டதுக்கு பின்னாடி அடையாளம் அந்த குரல் கேட்டு வந்து கட்டி தழுவ வருகின்றார் பாரதியார். ஆஹ் மாமா நில்லுங்க, மாமா நில்லுங்கன்னு சொல்லி சொல்ல. ஏன் அப்படின்னா எனக்கு தொழுநோய் பற்றி கொண்டது, அது தொடர்ந்து அடுத்தவங்களுக்கும் பற்றி கொள்ளும், ஆகையால வேண்டாம், நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருகில் வந்தவங்களை நிறுத்தி பேசணும். இதெல்லாம் பல பேர் இருக்கிறாங்க. ஆஹ் உலகத்தாருக்காக வாழக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. அவங்களையும் நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லியார் நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கு. இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாக. நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க. புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.
ஆஹ் மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
அனைவரும் அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்து.
மிகச்சிறப்பு. இந்த குரட்பா வந்து எல்லாரும் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. இந்த மானம்னா என்ன, அது வந்து உணரணும். அது ஒரு பெர்செப்ஷன். அந்த பெர்செப்ஷன் இப்பெல்லாம் புரியலை. ஏன்னா வேலைக்கு போகும் பொழுதே நம்ம லஞ்சம் கொடுத்து தான் வர்றாங்க. லஞ்சத்தை கொடுத்தவன் எனக்கு தெரியும், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தந்தையெல்லாம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கும் பொழுது ஒருத்தர் வந்து லஞ்சம் வாங்கின குற்றத்துக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்னா தூக்குல தொங்கிட்டார் ஆபீஸ்லயே. அவரு மானம் போச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பண்ணாங்க. செய்யற தப்பே, அந்த தப்புக்கும் மானத்துக்கும் வித்தியாசம் இல்லை. தப்பும் வந்து நம்ம தப்பு செஞ்சிட்டோங்கிற உணர்ச்சி நம்மளை கொன்றும். அது க மாட்டிக்கிட்டதுனால சாகிறது கிடையாது. அது வந்து ஒரு நமக்குன்னு நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு கற்பு, கற்புன்ற நிலை அப்படிங்கிறது தான். அதுல வந்து பிறர்கிட்ட போய் ஒரு காரியம் சாதிக்கிறதுக்காண்டி அவர்களை துதிக்கிறதும் காக்கா பிடிக்கிறதும், அதுக்கப்புறம் அவர்கள் ரொம்ப கேவலமா பேசினாலும் காரியம் நிறைக்கிற வரைக்கும் பொறுமையா இருந்து அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் அவன் தலையிலேயே காலை வைக்கிறது, இப்படியெல்லாம் ஒரு பண்பாக பண்பு நலனாக இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்காது பெரியார்கள்ட்ட. பெருக்கத்து வேண்டும் பணிதல், சுருக்கத்து வேண்டும் அப்படி சிறுமை அப்படிங்கிறதெல்லாம் வந்து வள்ளுவர் சொல்றாரு. இதே மானத்துலதான் அவர் சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாரு, பெரிய லெவல்ல அவங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு சாதகம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி நம்ம யாரையும் இப்ப மானம் இழிந்த செயல்களை செய்யக்கூடாது அப்படின்ட்டு. இப்பெல்லாம் வந்து எல்லாம் செய்யக்கூடிய நிலையில இருக்குது. போஸ்டிங் போட்டதுல பூராமே பாதி பேர் இதெல்லாம் செஞ்சுதான் வர்றாங்க. ஆஹ் அந்த காலத்துல எல்லாம் ஒரு வேலை கிடைக்கும்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னா நடந்துருங்கிற டயத்துல மானத்தை அஞ்சி அதெல்லாம் செய்யாம இருக்கிறவங்க நிறைய பேர் இன்னும் இருக்கிறாங்க. ரெக்ரெட் இல்லாம, அதாவது நம்ம செஞ்சிட்டோம் பழி செஞ்சிட்டோங்கிறது நம்மளை பாதிக்காத வகையில வாழக்கூடியவர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. அவங்கனாலதான் இந்த உலகமே இருக்குது. ஆக மயிர் நீப்பின் வாழா அப்படிங்கிறதுல வந்து என்னன்னாக்க, அதுவா இயற்கை விதியினால ஏதோ ஒரு வகையில ஏற்பட்டால் கூட அதை அந்த என்விரான்மெண்ட்டே காலி பண்ணிடும். அது மாதிரி ஒரு காலகட்டத்துல கிடைக்கக்கூடிய ஆதாயத்தை வைத்து கொண்டு இன்னைக்கு இப்ப சாமிக்கு முன்னாடி இருந்துட்டு சாமின்னு நினைக்கிறதுன்ற இடத்துக்கே முன்னாடி நின்றுக்கிட்டு பாக்கெட்டை பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு போறதுக்கு அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து எல்லார்கிட்டையும் காசு கொடுத்து சீக்கிரமா பார்த்துட்டு வந்துடுறோம். அதுல வேற நம்ம சிலாகிச்சுக்கிட்டு இருக்கோம். நூத்தம்பது ரூபா கொடுத்தேன் ஒரு போலீஸ்கிட்ட, திருவண்ணாமலையில அவ்வளவு கூட்டம் நடுவில் கொண்டு என்னை தரிசிக்க வச்சான் அப்படின்னு அதை ஒரு பெருமையாக வேற பேசக்கூடிய காலகட்டத்துல நம்ம வாழ்றோம். அப்ப மானம்ங்கிறது இந்த மானம் ஒரே இப்போ ஒரு நச்சுன்னு அடிக்கிறார், இழிவரின் வாழாத மானம் உடையார் ஒளி தொழுது ஏத்தும் உலகு. அப்படிப்பட்ட அதாவது வஉசி மாதிரி வஉசி நினைச்சிருந்தாருன்னா அந்த கப்பல் வாங்கின உடனே அந்த கப்பல்ல போட்டியா வியாபாரம் பண்ணி அதுல பெரிய வளம் பெருக்கி பில்கேட்ஸ் மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவர் வந்து அதை இயக்கமாக மாற்றினார். அதனாலதான் அவருக்கு அவர் தொழில் செய்யணும்னு மட்டும் எல்லாத்தையும் காசு வாங்கி பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு ஓகோன்னு தான் இருக்கும். ஆனா அவரு ஒரு விடுதலை இயக்கத்திற்கு நமக்குன்னு ஒரு தன்மானத்தை உண்டு பண்றதுக்காக பண்ணி கடைசி அதை வந்து அந்த அந்த தியாகத்தை இன்னைக்கு தேதி வரைக்கும் அவருக்கு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. ஆனா நம்மளை போன்றவர்களுடைய இதயத்திலே அவர் வாழ்கிறார். மத்திய சர்க்காருக்கு தெரியாதது மாதிரி நடந்து கொண்டாலும் அங்க இருக்கக்கூடிய வடநாட்டு இந்தியர்களுக்கு தெரியாத இருந்தாலும் தென்பகுதியிலே இன்னமும் வஉசியினுடைய பெருமைக்கு சமமாக ஒருத்தரை நம்ம பார்க்கவே முடியாது. ஒளிப்புகழ் அவர் ஒளிர்கின்றார் வருஷம் வருஷம். அந்த இதை வந்து நம்மளால மறக்க முடியாது. மகாத்மா காந்தியை பாதித்த அவரு அந்த ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக வைத்து போற்றப்படுகின்ற நிலையில இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்க, வெள்ளைக்காரனை வந்து போய் பார்க்கணும்னா கோட்டு போட்டு தான் பார்க்கணும். ஆனா நான் சட்டையை போட மாட்டேன், நான் இப்படிதான் வருவேன்னு இன்னும் ஒத்த காலில் நின்று சாதனை பண்ணி அவங்க புரோட்டோகாலெல்லாம் மாத்தி உடச்சி எறிஞ்சிட்டு போனாரா இல்லையா? அதுதான் அந்த என்னோடது, நான் வந்து நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கூட பிடிக்காம அதுக்கு பதிலா ஆஹ் சூவை தொடச்சி விடு, நான் உன்னை விடுதலை பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்கெல்லாம் இன்றைக்கு வந்து பெரிய ஹீரோவா நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆக என்னன்னாக்க மான வித்து பொழைக்க கூடாது அப்படிங்கிறத சொல்றது முக்கியமாக. இது வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய இருந்திருக்காங்க. அதை பார்த்து தமிழன் கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறத அந்த காலத்துல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்கிறார். அதுதான் சிறப்பு. ஸோ மானம்ங்கிறது அதை அதுக்கு அவருடைய கருத்துக்கு வலு சேர்ப்பதற்காக சும்மா வந்து அவனா நினைச்சுக்கிட்டு மானம்னா இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனா ரைட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் சாகுறது கிடையாது. ஒரு கொள்கைக்காக, அந்த கொள்கையை அடைவதற்காக தன்னை வந்து க தாழ்த்தி கொள்வது அல்லது இது ஆஹ் மானத்தை இழந்து நிற்பதற்கு சொல்லலை. ஆக அகிம்சைக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆக தன்னை தன்னிலை தாழாமையும் தாழ்ந்தால் வாழாமையும் இதுதான் சிறப்பு, அதான் மானம் என்று. அந்த மானம் உயிரை விட பெரிது அப்படின்னு தன்மான சிங்கமாக வாழ்ந்தவர்களை இந்த உலகம் என்றும் போற்றும், அவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற ஒரு வரி வந்து இளைஞர்களுக்கு எடுத்து சொல்லணும். நம்ம குழந்தைகள் நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல, போதையிலையும் அதுலையும் சீரழித்து வச்சிருக்காங்க இளைஞர்களை. ஆஹ் அவருக்கு உண்மையா இதையெல்லாம் மானமா இது என்ன அப்படிங்கிற நிலைமையே நம்மளுக்கு இந்த வருகின்ற ஆஹ் எலெக்ஷன்ல எல்லாம் வந்து அது பேசப்படும். ஆஹ் நான் மிகப்பெரிய அறிஞர், ஆஹ் வரலாற்றுல இடம் பிடிக்கக்கூடிய நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்டவர் எலெக்ஷன்ல என்னன்னா ஜெயிக்க முடியல. ஆனா ஒரு பெண் வந்து ஒரு சினிமால நடிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஜெயிச்சிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில சமுதாயத்திற்கு மானத்தை பற்றிய